எந்த மருந்தும் வேண்டாம், எந்த பத்தியமும் வேண்டாம், எந்த உடற்பயிற்சியும் வேண்டாம், எப்படி நான் ஆரோக்கியமா இருக்கிறது? சித்தர்கள் அவ்வளவு அழகான ஒரு சுலபமான வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்கிறத பார்க்கிறோம். என்ன வழிமுறை தெரியுமா? காலை எழுந்த உடனேயே வெந்நீர் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம், குறைந்தது முந்நூறு மில்லி வெந்நீர் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க, காலையில எழுந்து வெந்நீர் குடிச்சா ஆரோக்கியமா இருக்கலாமா? எப்படி சார் அது? சித்தர்கள் அவ்வளவு அழகா சொல்றாங்க. நம்ம உடம்பு வாத பித்த கபம்னு மூணா பிரிஞ்சிருக்கிறத பார்க்கணும். வாத உடம்புக்காரங்க என்ன செய்யணும், பித்த உடம்புக்காரங்க என்ன செய்யணும், கப உடம்புக்காரங்க என்ன செய்யணுங்கிற ஒரு அழகான புரிதல். ஒரு லிட்டர் தண்ணீரை எடுத்து நன்றாக கொதிக்க வைத்து அதை எழுநூற்றி ஐம்பது மில்லியாக குறுக்கி காலை வெறும் வயிற்றில் பொறுக்கின்ற சூடில் குறைத்தால் வாத உடம்புக்காரர்களுக்கு அதை போல சிறந்த அமிர்தம் ஒன்றுமே கிடையாது. அதே போல ஒரு லிட்டர் தண்ணீரை எடுத்து கொதிக்க வைத்து அரை லிட்டராக குறைத்து அதை காலை வெறும் வயிற்றில் இளம் சூடாக சாப்பிட்டால் பித்த உடல்காரர்களுக்கு அதைவிட சிறப்பான மருந்து எதுவுமே கிடையாது. கப உடம்புக்காரங்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணீரை கால் லிட்டராக குறைத்து அந்த வெந்நீரை பொறுக்கின்ற சூடில் காலை வெறும் வயிற்றில் குடித்தால் அவர்களுக்கு அதைவிட அமிர்தமான மருந்து உலகத்திலேயே கிடையாது. இதுக்கு வெந்நீர் மருத்துவம்னு பேர். இந்த வெந்நீர் மருத்துவம் அப்படிங்கிறது கால மாறுபாடுகளாலும் கொள்கைகளாலும் மறைக்கப்பட்ட ஒரு மருத்துவம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வெந்நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய நோய்களையே கட்டுக்குள் கொண்டு வர முடியும். தினசரி வாழ்க்கையில் நம்மை சிரமப்படுத்தக்கூடிய எவ்வளவோ நோய்களை குணப்படுத்தவும் முடியும் அப்படிங்கிறது தமிழ் மருத்துவ நூல்கள். குடிக்கின்ற பாத்திரத்தை பொறுத்தே வெந்நீருடைய குணம் மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல தங்க பாத்திரங்கள் உண்டு. தங்க பாத்திரத்தில் சாப்பிடும்போது உடல் பொலிவு ஏற்படுமா வெந்நீரை தங்க பாத்திரத்துல விட்டு சாப்பிட்டா. வெள்ளி பாத்திரத்துல வெந்நீரை விட்டு அந்த நீரை நாம் குடிக்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய பித்தம் குறைந்து தீர்க்க முடியாத தோல் நோய்கள் சொல்லுகின்ற வெண்புள்ளி நோய்களுக்கும் சோரியாசிஸ் நோய்களுக்கும் பால்வினை நோய்களுக்கும் ஆறாமல் இருக்கக்கூடிய வயிற்று புண்ணையும் ஆற வேண்டும்னா ஒரு வெள்ளி டம்ளர்ல வெந்நீர் காலையில பித்த உடம்புக்காரங்க அரை லிட்டர் குடிக்கணும், கப உடம்புக்காரங்க கால் லிட்டர் குடிக்கணும், வாத உடம்புக்காரங்க முக்கால் லிட்டர் குடிக்கணும். இதை குடிச்சாலே உங்க உடம்புல இருக்கக்கூடிய வாத பித்த கபதோஷங்கள் சீராகும், தோல் நோய்கள் தீர்க்க முடியாத நோய்கள் மாறும். இரத்த சோகையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இரும்பு பாத்திரத்துல வெந்நீர் போட்டு சாப்பிட்டா போதுங்கிறது. செம்பு பாத்திரம் நம்ம எல்லாருமே சாப்பிடக்கூடியது, அதை சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறது தமிழ் மருத்துவ நூல்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெந்நீர் குடிப்பதால் உடல்ல மிகப்பெரிய ஆரோக்கியம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும்.
தினசரி காலையில் எழுந்த உடனேயே வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புக்காரர்கள் அவர்களுக்கு ஏற்றாற்போல் வெந்நீர் குடிப்பதால் நமக்கு பத்து வகையான பெரிய நோய்கள் சுலபமாகவே தீர்க்க முடியுங்கிறது தமிழ் மருத்துவ நூல்கள். முதலாவது தலைவலி. ஒற்றை தலைவலிக்கு மிகச்சிறந்த மருந்து காலை வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பது. செரிமான மண்டலம் சார்ந்த எல்லா நோய்களுக்கும் காலை வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பது சாலச் சிறந்தது. சைனஸ், அலர்ஜி, சைனசைட்டிஸ், மூக்கில் தண்ணீர் ஒழுகக்கூடிய பீனசம் சார்ந்த நோய்களுக்கு இந்த காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பது மிகச்சிறந்த மருந்து. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிறு உப்புசம், வயிறு எரிச்சல், உணவுக்குழல் எரிச்சல் சார்ந்த நோய்களால் அவதிப்படுபவர்கள் காலை வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பது அதவே அவர்களுடைய நோய்களுக்கான மிகச்சிறந்த மருந்து. பித்தப்பை கற்களை கரைக்கவும் ஈரல் சார்ந்த நோய்களை குணப்படுத்தவும் வெந்நீர் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற கவலை, உடல் எடை குறைப்புக்காக அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் வெந்நீர் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அந்த மருந்து சாப்பிட்டேன் இந்த மருந்து சாப்பிட்டேன்னு கவலைப்படாம காலையில எழுந்த உடனே உங்க உடம்பு வாதமா பித்தமா கபமாங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஆயுர்வேத மருத்துவரை, தமிழ் மருத்துவரை சந்திச்சிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வாதமா பித்தமா கபமான்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்றாற் போல வெந்நீரை குடிங்க. அந்த வெந்நீரை ஒரு மண்டலம் குடித்து பாருங்களேன், உங்களுடைய மாத விலக்கு சீராகிறதையும் மாத விலக்கு நேரங்கள்ல உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதையும் பார்க்க முடியும். காலை எழுந்தவுடன் வெந்நீர் குடிக்கும் போது மலச்சிக்கலோ, வாயு தொந்தரவோ, வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய அமிலங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகளோ ஒரு துளி கூட உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறத பார்க்கலாம். எப்பொழுதுமே உடற்சோர்வு, காலையில் எழுந்து வாக்கிங் போகணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல, என்ன காரணம்னே தெரியலன்னு கவலைப்படுபவர்கள் கூட காலை எழுந்தவுடன் அவர்களுடைய உடலமைப்புக்கு ஏற்றாற் போல வெந்நீர் குடிங்க. அடுத்த ஒரு வாரத்துல பாருங்க, ஐந்து மணிக்கு எழுந்துக்கணும்னா எழுந்து நடந்து வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம உடல் மாற்றம் அடையிறத பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு காயகல்பமாக உடலுக்கு செயல்பட்டு உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அழகான ஒரு அருமருந்து எதுனா நிச்சயமா வெந்நீர் தான். இதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, வாத உடம்புக்காரங்க, பித்த உடம்புக்காரங்க, கப உடம்புக்காரங்க நம்ம உடம்ப பிரிச்சு இந்த உடம்புடைய தன்மைக்கு ஏற்றாற் போல வெந்நீர் குடிக்கக்கூடிய ஒரே ஒரு மாறுதல் மட்டும் செஞ்சு பாருங்களேன், உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். காசா பணமா ஒன்றும் இல்லைங்க. தினசரி வீட்டில் செய்யுங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இதை ஸ்ட்ரிக்டா காலையில ஃபாலோ பண்ணுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து இதை நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டதுனால உங்களுக்கு என்ன பலன் இருந்தது அப்படின்ற உங்க அனுபவத்தை என்னோட பகிர்ந்துக்குங்க.